கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்தும் அவருடைய வருகை குறித்தும் நான் செய்தி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 40ஆம் சங்கீதத்தில் 8ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். இயேசு கிறிஸ்து இவை குறித்து தாவீது இப்படியாய் ஒரு வெளிப்பாட்டை கொண்டு வருகிறார். நம்ம அதை கொஞ்சம் தியானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவனே, இதோ வருகிறேன், சித்தத்தின் செய்ய விருப்பத்தை செய்ய வருகிறேன், உம்முடைய நியாயப்பிரமாணம் என் உள்ளத்தில் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றார். பிரமாணம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் பிரமாணம் இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பிரமாணம் இருக்க வேண்டும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, உம்முடைய நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துக்குள்ள இருக்கின்றாரு. அப்படியானால் தேவனால் பிறப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பிரமாணம் இருக்க வேண்டும். பிரமாணத்தை பற்றி நாம் அநேக காரியங்களை நாம் கேட்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனால் இவர் சொல்றாரு, உம்முடைய நியாயப்பிரமாணம் என் உள்ளத்தில் இருக்கிறது. அதனால் தான் இயேசு நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவரோடு உறவில் இருக்கிறார். எப்படிங்க? நீங்களும் உங்களை விடுவித்தவரோடு உறவில் இருக்கணும். நீங்களும் தேவனோடு இருக்கிற உறவில் இருக்கணுங்க. அதனால தான் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு முன்னால், நீங்கள் நல்லா அடிக்கடி வாசித்த வசனம் தான். இந்த பிரமாணம் அவருக்குள்ள இருக்கிறது. ஆனால் அப்படின்னாலே இந்த பிரமாணம் எப்படிப்பட்ட பிரமாணம் அப்படின்னா, ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் இருக்குது, கிறிஸ்து இயேசுவினுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். எப்படிங்க? கிறிஸ்து இயேசுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்கிற பிரமாணத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கிற்று. அது எப்படி சொல்றார் பார்த்தீங்களா? கிறிஸ்து இயேசுனுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்கிற பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்று. ஏன் அப்படி சொல்றாரு? ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனத்தில் அவர் சொல்றாரு, ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணம் என் அவயத்தில் இருக்கிறது, அது என்னை பாவ பிரமாணத்துக்கு சிறையாக்கி கொண்டு போகிறது. சிறையில் இருக்கிறீங்களே, பாவ பிரமாணம், ரெண்டு பிரமாணம் இருக்கு. ரெண்டு பிரமாணம் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அவன் நிம்மதியா வாழ முடியுமா? ஒன்று செய்யுன்னு சொல்லும், ஒன்று செய்யாதன்னு சொல்லும்.
ரெண்டு பிரமாணம் இருக்கக்கூடாது, ஒரே பிரமாணம் தான் இருக்கணும். ஆவின் பிரமாணம் இருக்கணும், பாவ பிரமாணம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் இயேசு இந்த உலகத்தில் சொல்றாரு, என் மனசில் இருக்கிற பிரமாணம் இருக்குதே, அந்த பிரமாணத்தை கொண்டு ஊழியம் செய்ய வந்தார். சோத்திரம். உங்க வாழ்க்கையில ரெட்டை வாழ்க்கை வாழ்றீங்களா? ரெட்டை வாழ்க்கை வாழ்றீங்களா? அப்படி வாழ்றீங்கன்னா ரெண்டு பிரமாணம் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு பிரமாணம் இருக்கு. ஒரு பிரமாணம் அழிக்கப்பட வேண்டும், அது பாவ பிரமாணம். அது இயேசு கிறிஸ்துவினால் தான் அழிக்கப்படும். ஒப்பு கொடுப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துடைய இருதயத்திலே மனசிலே அந்த பிரமாணத்தை வைத்திருக்கு, நியாய பிரமாணத்தை வைத்திருக்கு. அவர் வந்து நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்தார், நியாயப்பிரமாணத்துக்கு ஒப்பு கொடுத்தார், நியாயப்பிரமாணத்தின்படியே வாழ்ந்து முடித்தார். அப்படியே நாங்களும் பிரமாணத்தின் அடிப்படையில் வாழ்ந்து முடிக்க அனுக்கிரகம் அனுகிறார்கள். இயேசுவின் நாமத்தில் செபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.